அழகான காடு. அந்த காட்டு பகுதியை ஒட்டின மாதிரி ஒரு ஆறு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த ஆற்றங்கரையில் ஒரு முனிவர் குடில் அமைச்சு வாழ்ந்து வந்தார். தினமும் யஜ்யங்கள் பண்ணதுக்கு அப்புறமா தவம் செய்கிறது அவருடைய வழக்கமாகவே இருந்தது. அந்த யஜ்யங்கள் தான் அவருடைய தவத்துக்கு சாட்சியாக அமைஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் அவர் உள்ளே இருந்த அக்னி சக்தியை உயர்த்திக்கிட்டே இருந்தது. அந்த வனத்தை சுற்றி இருந்த கிராமத்தில் இருந்த மக்கள் எல்லாருக்கும் அந்த முனிவர் ஒரு வரப்பிரசாதமாகவே இருந்தார். ஆமாம், அவர்கிட்ட போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தால் அவங்களுக்கு எல்லாம் நல்லதாக நடக்கும்னு நம்பினாங்க. அதே மாதிரி நடந்துச்சு. அதோட அன்பின் வெளிப்பாடாக அவருக்கு அவரை சந்திக்க போகும்போது நல்ல பொருட்களை கொண்டு சென்று கொடுக்கறது அவங்க வழக்கமாக வச்சுருந்தாங்க. அந்த முனிவரும் அந்த மக்கள் கொண்டு வர பொருட்களை அன்பால் வாங்கிக்கிட்டாரு. அதை வச்சு யஜ்யங்கள் செஞ்சார். அவருடைய த தவத்தையும் சந்தோஷமாக மேற்கொண்டார். இதே மாதிரி காலங்கள் சென்றுட்டு இருந்தது. சரி, அவர் தவம் செய்கிறார் இல்லையா, அதுக்கு ஏதாவது நோக்கம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. ஆமாம், அது என்ன நோக்கம் அப்படின்னா, அவருக்கு சொர்க்கலோகம் போகணும்னு ஆசை. அந்த ஆசையின் பேரால், ஆமாம், அந்த சொர்க்கலோகம் போகணும்னு ஒரு ஆசை இருக்கு இல்லையா, அதை நிறைவேற்றணுங்கிறதுக்காக தான் தவம் செய்கிறாரு. தவம் பல காலங்கள் செஞ்சுக்கிட்டே இருந்தார். அதாவது அவருடைய வாழ்க்கை முழுவதும் தவம் சொர்க்கலோகம் செல்றதுக்காக தான் செஞ்சுட்டு இருந்தார். காலங்கள் ஓடுச்சு. அவருக்கு தெரிஞ்சு போச்சு, இப்போ நம்ம சொர்க்கலோகம் போக வேண்டிய நேரம் வந்தாச்சு அப்படின்னுட்டு. உடனே யாகம் வளர்த்தாரு. யாகத்துல இருந்த அக்னி தேவனை கூப்பிட்டு, இது வரைக்கும் பழங்கள், புனித பொருட்கள்னு நிறைய பொருட்களை உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன், நீங்களும் அன்பாக ஏற்றுட்டு இருந்திருக்கீங்க, இப்போ என்னையே தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அக்னியில் இறங்கிட்டார் ஏற்றுக்க சொல்லி. ஏன்னா பூத உடலோட சொர்க்கலோகம் போக முடியாது இல்லையா, அதனால் அக்னி பகவானும் அவருடைய உடலை ஏற்றுக்கிறாரு. அவர் ஆன்மா ரூபமாக சொர்க்கலோகத்துக்கு போகிறாரு, ரொம்பவும் சந்தோஷமாக. ஏன்னா அவர் இத்தனை நாளாக காத்துக்கிட்டு இருந்ததே ஸ்வர்கலோகம் போகணும் அப்படிங்கிறதுக்காக தானே. அதனால் ரொம்பவும் சந்தோஷமாக அதை ஏற்றுக்கிறாரு, போகிறாரு. சொர்க்கவாசல் கிட்ட போயாச்சு. சொர்க்கவாசலை வந்து பார்த்தா மூடி இருக்கு. என்ன இது திறக்கலையேன்னு. சரி, சில நிமிடங்கள் அங்கேயே நின்று பார்க்குறாரு. அவருக்கு ஒரு மனசஞ்சலம், என்னடா இது இவ்வளவு போராட்டமா, நம்ம இத்தனை காலமாக தவம் செஞ்சது யக்கங்கள் செஞ்சது எதுக்காக, இந்த சொர்க்கலோகத்துக்கு வரணும் தானே, அப்புறம் ஏன் நமக்கான வாசல் திறக்கலை அப்படின்னு ரொம்ப நேரம் யோசிக்கிறாரு. அங்கேயே நிற்கிறாரு, யாராவது வந்து திறந்துட மாட்டாங்களா அப்படின்னு பல முயற்சிகள் செய்கிறாரு, திறக்கலை. அப்போது அந்த இடத்துல ஒரு தேவர் தொ தோன்றுறாரு. ஆமாம், அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம கூப்பிட்டோ கெஞ்சியோ இல்லை தட்டியோ இந்த சொர்க்க வாசலை திறக்க வைக்க முடியாது. அது அதற்கான உரிய நபர்கள், தகுதியுடான நபர்கள் வரும்போது தானாகவே திறந்துடும். யாரோ சொல்லவோ கேட்கவோ தட்டவோ அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த முனிவர் கேட்குறாரு, தகுதியா? நான் இத்தனை காலமாக தவம் செஞ்சுருக்கேன், ஒழுக்கமாக இருந்திருக்கேன், எவ்வளவோ யக்கங்கள் செஞ்சுருக்கேன், அப்புறம் என்ன தவ தகுதி வேண்டும் எனக்கு இந்த சொர்க்கலோகத்துக்கு வர்றதுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. உடனே தேவர் சொல்கிறாரு சிரிச்சுக்கிட்டே, ஆமாம், நீங்கள் ரொம்பவும் நெறிமுறை தவறாமல் ஒழுக்கமாக இருந்திருக்கீங்க, தவம் செஞ்சுருக்கீங்க, யக்கியங்கள் செஞ்சுருக்கீங்க, ஏன் ம மக்களுக்கு அறிவுரை கூறி அவங்கள நல்வழி கூட படுத்திருக்கீங்க, இது எல்லாமே புண்ணியங்கள் தான். ஆனால் உங்களுக்கு அப்புறம் இந்த மாதிரி நீதி நெறி தவறாமல் தர்ம நெறியில் வ வாழ்கிறதுக்கு நீங்கள் யாருக்காவது சொல்லிக் கொடுக்கறத விட உங்கள் சந்ததியினர் உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது ரொம்ப முக்கியம். அதை செய்யாமல் வந்துட்டீங்க, அதனால தான் உங்களுக்கு அப்புறம் தர்மத்தை நிலைநாட்டணும் இல்லையா உங்கள் சார்பில், அதுக்காக உங்கள் குழந்தைங்க எங்கே? அது இல்லையே. நீங்கள் யஜ்யங்கள் பண்ணியாச்சு, பிரம்மச்சாரிய விரதம் இருந்தாச்சு, ஆனால் குழந்தைகள் அது இல்லை. அந்த இல்லாத காரணத்தினால தான் இப்போ உங்களுக்கு சொர்க்க வாசல் திறக்கலை அப்படின்னு சொல்கிறாரு. உடனே முனிவருக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. அவர் தான் சொர்க்கலோகத்துக்கு வந்தாச்சு, இதுக்கப்புறம் திரும்பி எப்படி போக முடியும்? உடனே சரி முடிவு பண்ணுறாரு. உடனே எப்படி சொர்க்கலோகத்துக்கு வர்றது? குழந்தைங்கள் வேணும். அப்போது அடுத்த பிறவி எடுக்கணும். பிறவி எடுத்ததும் சந்ததியினரை உருவாக்கிட்டு மறுபடியும் சொர்க்கலோகத்துக்கு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வரணும். இது மட்டும்தான் அவர் நோக்கம். அதனால் அந்த காட்டிலேயே அழகான ஒரு பறவையை அவர் உருவெடுக்கிறாரு. காட்டில் பறவையாக பிறப்பெடுத்ததுக்கப்புறம் அந்த முனிவருக்கு முற்பிறவி ஞாபகங்கள் எல்லாம் போயிடுச்சு. ஒரு பறவை எப்படி தன்னுடைய வாழ்நாளை வந்து வாழுமோ அதே மாதிரி வாழ் வாழ்க்கை முறையில் அவர் சகஜமாக வாழ ஆரம்பிச்சிட்டாரு. காட்டில் அங்கேயும் இங்கேயும் சுதந்திரமாக பறந்து திரியறது, சாப்பிட்றது அப்படின்னுட்டு. ஒரு நாள் அவருக்கு ஒரு அதே இனத்தை சேர்ந்த பறவை மீது ஈர்ப்பு ஏற்படுது. அந்த பறவையும் இவரை ஏற்றுக்குது. ரெண்டு பேரும் மனமொத்த தம்பதிகளாக திருமணம் பண்ணிக்கிறாங்க. இல்லற வாழ்க்கை வாழுறாங்க. அப்போ அவங்களுக்கு குழந்தைகள் நாலு முட்டைகள் வந்து அந்த பெண் பறவை வந்து இடுது, கூட்டில் வச்சு அடை காத்துக்கிட்டு இருக்குது. ரொம்பவும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்காங்க ரெண்டு பேரும். காலங்கள் போகுது. இந்த ப முட்டைக்குள்ளேருந்து குஞ்சுகள் வந்து வெளியே வர்றதுக்கான தருணம். அதே சமயத்தில் அந்த காட்டுக்கு புதுசாக அதே இனத்தை சேர்ந்த ஒரு பறவை வருது. வந்ததும் இந்த முனிவர் பறவை இருக்கு இல்லையா, அதை பார்த்ததும் வந்து அதுக்கு ஈர்ப்பு ஏற்படுது. அதனால் தானாகவே போயிட்டு கேட்குது. இவங்க இப்போ திருமணமாகியே இருந்தாலும் இந்த ஆண் பறவை வந்து இப்போ புதுசாக வந்த பறவை கூட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிடுது. இது எவ்வளவு பெரிய தவறு இருந்தாலும் அது செய்யுது. ஆனால் அந்த மனைவி இருக்கு இல்லையா, அந்த பறவை வந்து அந்த குஞ்சுகளோட தாய் வந்து இதை எந்த எதிர்ப்பும் செய்யாமல் அமைதியாக இருக்குது.
காலங்கள் செல்லுது. முட்டைக்குள்ளேருந்து குஞ்சுகள் வெளியே வருது. ஒரே ஆளாக அம்மாவாகவே இருந்து அந்த குஞ்சுகளை ரொம்பவும் நல்லா பார்த்துக்குது. குஞ்சுகள் வளர ஆரம்பிக்கும் போது கேட்குது, அந்த குட்டி பறவைகள்லாம் அம்மாவை பார்த்து கேட்குது, அம்மா அம்மா அப்பா எங்கே அப்படின்னு சொன்னதும் அது வந்து மனசில் ஏற்பட்ட சஞ்சலத்தால் உங்கள் அப்பா தப்பான எண்ணங்களால் வந்து எதை செய்யக்கூடாதோ அதை செஞ்சுட்டாரு, அதாவது இரண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டு இன்னொரு பறவையோடு இருக்கார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சொன்னதும் அவங்க அந்த பறவைகளுக்கு ரொம்ப சோகமாயிடுச்சு. அப்போ சொல்கிறாங்க, நீங்கள் எதை நினச்சும் கவலைப்படாதீங்க, அதாவது உங்களை வேண்டான்னு சொல்லி ஒருத்தர் விட்டுட்டு போயிருக்காரு, அவரை நினச்சி நீங்கள் ஏன் வருத்தப்படணும்? அது வந்து உங்கள் சுயமரியாதைக்கு இழுக்கு. நீங்கள் அவரை தேடி போகக்கூடாது. உங்கள் வாழ்க்கையை உங்கள் வாழ்க்கைக்கான மரியாதையை நீங்கள் தான் உண்டு பண்ணணும். அதை விட்டுட்டு போனவங்க நினச்சி நீங்கள் வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவாகவும் அப்பாவும் இருந்து அந்த குஞ்சுகளுக்கு அந்த தாய் பறவை ரொம்பவும் நல்லது செஞ்சுக்கிட்டே வருது. இது வீட்டில் இருக்கும்போது வீட்டில் அதுகளுக்கு தேவையான உணவுகளை கொடுக்கும். ஆனால் உணவு எடுக்க போகும்போது என்ன பண்ணணும்? அந்த பறவை குட்டிகள் தானே பாதுகாப்பாக இருக்கணும். ஆமாம், அது மாதிரி ஒரு நாள் தாய் பறவை வெளியே இரை எடுக்க போயிருக்கும் போது என்ன ஆச்சுன்னா, காட்டில் தீ பற்றிக்கிச்சு. தீ பற்றிய தருணம் வந்து தாய் பறவை இல்லை, நாலு குட்டிகள் பறவைங்க மட்டும் கூட்டில் இருந்தது. என்ன செய்யறதுன்னே தெரியல. அந்த அனல் வந்து அவ்வளவு அனல், தாங்க முடியாத அனல், என்ன செய்யறதுன்னே தெரியல. அந்த வனம் முழுக்க பரவிட்டு இருந்தது. இந்த அக்னி தணல் வந்து அந்த அப்பா பறவை இருக்கு இல்லையா, அந்த ஆண் பறவை, அதுக்கிட்டேயும் போகுது. இந்த அனலில் பட்டதுமே அந்த பறவைக்கு முன்பிறவி ஞாபகங்கள்லாம் வந்துருச்சு. அவர் ஒரு முனிவராக இருந்தது, யஜ்யம் பண்ணது, தவம் பண்ணது, தவ தவத்தோட நோக்கமான சொர்க்க லோகம் போகிறது எல்லாமே ஞாபகம் வந்துடுச்சு. உடனே அந்த பறவை என்ன பண்ணுச்சான், அச்சோ நம்ம இப்போ சொர்க்கலோகம் போகிறதுக்காக தான் குழந்தைங்கள உருவாக்குறதுக்காக வந்தோம், அந்த குழந்தைங்களே பாபத்தில் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த புதுசாக ஒரு மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்க விட்டுட்டு கடகடன்னு அவங்களுடைய குட்டி பறவைங்க இருக்க இடத்துக்கு வராங்க. வந்ததும் அக்னி தேவன் கிட்ட வேண்டிக்கிறாரு, அதாவது நீங்கள் என்னுடைய குட்டி குழந்தைங்க இருக்காங்க இல்லையா, அவங்களையோ அவங்க இருக்க கூட்டையோ தீண்டக்கூடாது, அவங்களுக்கு எந்த விதமான தீங்கையும் நீங்கள் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அக்னி தேவர் தான் நம்ம முனிவருக்கு ரொம்ப பிடித்தமானவராச்சே, அதனால் அவரும் ஒத்துக்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னதும் வந்து அந்த பறவைக்கு சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த புது மனைவி இருந்த இடத்துக்கே போயிடுது. போனாலும் அந்த ஆண் பறவைக்கு வந்து தன்னுடைய குழந்தைகள் பற்றியும் அந்த தாய் பறவையை பற்றியும் நினப்பு மட்டும்தான் இருக்குது. அவங்க வந்து பாதுகாப்பாக இருக்காங்களா, என்ன பண்ணுறாங்க, நம்ம இப்படி விட்டுட்டு வந்துட்டோமே அப்படின்னு கொஞ்சம் வருத்தமும் படுது. இதே நேரத்தில் அந்த தாய் பறவை இரை தேடி விட்டுட்டு அந்த இடத்துக்கு வருது. வந்தப்போ பார்த்தீங்கன்னா கூட்டில் வந்து குஞ்சுகள் இருக்குது. அதுங்களால் பறக்க முடியாது இல்லையா, ரொம்ப குட்டி பறவைங்க, இனிமே தான் நான் கற்றுக்கும். ஆனால் அந்த தாய் பறவைங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது, எப்படி தூக்க முடியுமா, அதுங்களுக்கு கை கூட கிடையாது இல்லையா. என்ன பண்ண சொல்லுது, நீங்கள் பேசாமல் கீழே குதிச்சிடுங்க, கீழே இருக்க கீழே குதிச்சிருங்க, கீழே நம்ம அந்த முயல் வலை எலி வலையெல்லாம் இருக்குது, அது மூலமாக நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இந்த குட்டி பறவைங்க வந்து அவ்வளோ அறிவார்த்தமாக பேசுது. அம்மா நீ இங்கேருந்து குதிக்க சொல்கிற, நாங்கள் குதிக்கிற நேரத்தில் எலியோ இல்லை மற்ற மிருகங்களோ வந்து ஏதாவது பண்ணிட்டா என்ன செய்யறது? இல்லை இங்கேருந்து இருந்த எலி வந்து ஒரு பருந்து தூக்கிட்டு போயிடுச்சு, இதை நானே பார்த்தேன் அப்படின்ற மாதிரி அம்மா பறவை சொல்கிறாங்க. என்ன பார்த்துருந்தாலும் உங்களுக்கு தெரியுமா, ஒரே ஒரு எலி மட்டும்தான் இருக்குது, இல்லை மற்ற எந்த விலங்குகளும் கிடையாதுன்னு உங்களுக்கு ஊர்ஜிதமாக தெரியுமா? தெரியாது. நமக்கு இப்போ ஆபத்தில் வேற இருக்கோம். அந்த சூழ்நிலையில் தெரிஞ்ச இடத்த விட்டுட்டு தெரியாமல் இருக்க ஆபத்தில் போய் மாட்டிக்கிறது இன்னுமே ஆபத்தானது. அது சிறந்த முடிவாக இருக்கவே இருக்காதம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பறவைகள் சொல்லுது. ஆமாம், இந்த குட்டி பறவைகளுக்கு எப்படி இந்த மாதிரி ஒரு ஆபத்தான சூழ்நிலையிலையும் இவ்வளோ ஒரு அறிவார்த்தமான சிந்தனைனா, அவங்கெல்லாம் முனிவர்களோட குழந்தைங்க இல்லையா? அந்த முனிவர் எவ்வளோ தவம் பண்ணியிருக்காரு, அதற்கான பலனாக கிடைச்ச குழந்தைங்க இல்லையா? அதனால தான் இந்த சின்ன வயசுலேயே அவ்வளோ அறிவார்த்தமாக பேசுகிறாங்க அந்த குட்டி பறவைகளும். உடனே அந்த தாய் பறவைக்கு அந்த குட்டி பறவை சொல்லுது, அம்மா நீ எங்களை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு நீயும் வந்து இந்த தீயில மாட்டிக்காத, எங்களால் தான் பறக்க முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது, நாங்கள் ரொம்ப குட்டியாக இருக்கோம், உனக்கு உதவியும் செய்ய முடியாது, ஆனால் நீ நல்லா இருக்க, நீ தெ ப பெற்ற பிள்ளைங்க மேலே இருக்க பாசத்தலால் நீயா வந்து இதில் மாட்டிக்காத, நீயாவது இங்கேருந்து தப்பிச்சு போய் நல்லா இரு சந்தோஷமா அப்படின்னு சொல்லுது. அந்த தாய் பறவைக்கு அங்கேருந்து போகிறதுக்கு மனசே இல்லை. யாருக்கு தான் மனசு வரும்? ஆனால் அந்த குட்டி பறவைங்களோட வற்புறுத்தல்னால அந்த பறவை அங்கேருந்து போகுது. அந்த வனம் இருக்கு இல்லையா, அந்த தீப்பற்றி எரியிற வனத்தை விட்டு மெதுவாக அங்கேருந்து போகுது. அதே நேரம் வந்து கொஞ்ச நேரத்தில் என் இந்த தீ வந்து எல்லா பக்கமும் பரவுது. ஆனால் அந்த குட்டிங்க இருந்த கூட்டம் மட்டும் ஒன்றுமே செய்யலை. அந்த ஆண் பறவைக்கு இந்த குட்டிங்க பறவை நினப்பாவே இருக்கு இல்லையா, அது நினச்சிக்கிட்டே சோகமாக இருக்குது. அதை பார்த்த புது மனைவி சண்டைக்கே வந்துருச்சு. என்ன நீ அவங்கெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு தானே என்கிட்ட வந்த, நீயா தானே விருப்பப்பட்டு வந்த, அப்படி இருக்கும் போது நான் இருக்கேன் இங்கே, என்னை விட்டுட்டு நீ அவங்கள பற்றியே நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? இது சரி வராது, இது நல்லது கிடையாது, உனக்கு அவங்க தான் முக்கியம்னா நீ அவங்கக்கிட்டேயே போயிடு, எதுக்காக இங்கே இருக்க அப்படி இப்படின்னு பேசி அவமானப்படுத்துது. பாருங்க, பறவையாக இருந்தாலும் அவமானப்படுத்துகிற மாதிரியெல்லாம் பேசுது. உடனே என்ன பண்ணுது அந்த ஆண் பறவை, அதுக்கு ரொம்ப கஷ்டமாகவும் தான் பண்ண தவறும் புரிஞ்சிருது. உடனே அந்த இடத்த விட்டு வந்து வேகமாக அங்கேருந்து அவங்களுடைய குட்டி பறவைங்க இருந்துச்சு இல்லையா, அந்த இடத்துக்கு வருது. அங்கே வந்து பார்த்தா குட்டி பறவைங்கள்லாம் ரொம்பவும் பாதுகாப்பாக இருக்காங்க. அதே நேரம் அந்த தாய் பறவையும் அங்கேருந்து வெளியே போனாலும் அதுக்கு மனசு இல்லை, அவங்களோட குட்டி பறவைங்க நல்லா இருக்காங்களா அப்படின்னு பார்க்கணுங்கிறதுக்காக உடனே திரும்பி வந்துடுது. அவங்க வந்தப்போ பார்த்தா அந்த ஆண் பறவை இருக்குது, தாய் பறவையும் வந்துடுச்சு, குட்டிங்களும் ரொம்பவும் பத்திரமா இருக்குது. அதே நேரம் என்னாச்சு அப்படின்னா, ஒரு நல்ல மழை பெய்யுது காட்டில். அந்த காட்டில் பெஞ்ச மழையில் அந்த காட்டில் எரிஞ்சுக்கிட்டு இருந்தது இல்லையா, அந்த அக்னியும் தணிஞ்சிருச்சு. அக்னி பகவானும் குளிர்ந்துட்டார். இப்போ கொஞ்சம் நல்ல ஈரமான காற்று வீச ஆரம்பிச்சுது. இப்போ அந்த கூட்டில் வந்து நான் அப்பா பறவை, அம்மா பறவை, நாலு குட்டி பறவைங்க இருக்குது. இப்போ அந்த அப்பா பறவை போயிட்டு அம்மா கிட்ட கேட்குது, நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடு, என்னோட தப்புக்கு ஒரு பிராயச்சித்தம் பண்ணணும்னு நான் விரும்புகிறேன் அப்படின்னு கெஞ்சி கேட்குது அந்த ஆண் பறவை. இப்போ அந்த பெண் பறவை சரி சொல்லுது, சரி மன்னிப்பு கேட்குறவங்கள மன்னிக்கிறது தான் நல்ல விஷயம், அவங்களே தப்பை உணர்ந்துட்டாங்க, நம்ம இன்னும் மென்மேலும் அவங்கள காயப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பெண் பறவையும் மன்னிச்சிடுது. அதுக்கப்புறம் ஆண் பறவை பெண் பறவை அந்த நான்கு குழந்தைங்களும் ரொம்பவும் சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. அந்த ஆண் பறவை தன்னால் முடிஞ்ச அளவுக்கு, இப்போ தான் ஞாபகம்லாம் வந்துருச்சுல்ல, அந்த நான்கு குழந்தைங்க ஏற்கனவே அறிவார்த்தமாக இருக்குது, அவரால் முடிஞ்ச அளவுக்கு அவருக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் அந்த குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அந்த ஆண் பறவையாக இருந்த முனிவர் இருக்கு இல்லையா, அவருக்கு வயோதிகம் வந்துட்டு சொர்க்கலோகம் போகிற நேரம் கிடைக்குது. இப்போது சொர்க்கலோகம் போகிறாரு ஆன்மா ரூபில். சொர்க்கலோக வாசல் திறந்திருக்கு. சகல மரியாதைகளோட அந்த முனிவரோட ஆன்மா சொர்க்கலோகம் அவர் விருப்பப்பட்ட மாதிரியே போயாச்சு.